Friends, இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நாம பேச போற தலைப்பு JIO Platforms வரி இல்லாத ஒன்றரை லட்சம் கோடி பங்கு விற்பனை. ஏப்ரல்லேருந்து ஜூன் மாசத்துக்குள்ள ரிலையன்ஸ் ஜியோ இருக்கக்கூடிய JIO Platforms என்ற நிறுவனம் ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேலான முதலீட்டை திரட்டியது. இதற்கு முன்னாடி இந்த முதலீடை ரிலையன்ஸ் நிறுவனம் ஜியோ பிளாட்ஃபார்ம்ல செஞ்சிருந்தது. எஃபெக்டிவா பார்த்தா ரிலையன்ஸ் நிறுவனத்துடைய அந்த ஷேர் ஹோல்டிங் குறைஞ்சு புதிய பங்குதாரர்களுடைய ஷேர் ஹோல்டிங் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சதவீதம் வரைக்கும் அதிகரித்தது. இதன் தாக்கம் என்ன என்று யோசித்து பாருங்கள். ரிலையன்ஸ் தன்னுடைய பங்குகளை ஜியோ பிளாட்ஃபார்ம்ஸுடைய புதிய முதலீட்டாளருக்கு விற்றது அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்குவோம். ஆனால் அது அப்படி இல்லை. அங்கதான் ஒரு நிறுவனத்தினுடைய Equity ஸ்ட்ரக்சரிங், எப்படி அவங்க பணத்தை நிறுவனத்துல சேர்க்கிறாங்க, அதை எப்படி பயன்படுத்துறாங்க, அதை இன்னொருத்தருக்கு எப்படி கொடுக்குறாங்கன்றது அடங்கி இருக்கு. மிக நுணுக்கமான ஒரு கேபிட்டல் ஸ்ட்ரக்சரிங் எக்ஸசைஸ் தான் இதை சொல்லணும். இந்த JIO Platforms நிறுவனமே ஓராண்டுக்குள்ள நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம் தான். அதை நிறுவும் போது ஐயாயிரம் கோடிக்கு குறைவான ஒரு தொகையை ஈக்விட்டியாகவும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் கோடியை ஓசிபிஎஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்டாகவும் ரிலையன்ஸ் முதலீடு செய்கிறது. இந்த ஓசிபிஎஸ் அப்படின்னா என்ன? ஆப்ஷனலி கன்வெர்டிபிள் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ், அதுதான் ஓசிபிஎஸ் விரிவாக்கம். வேணும்னா அந்த one point seven seven lakh க்ரோர்ஸை ஈக்விட்டியா convert பண்றதுக்கு JIO Platforms ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கு ரைட்ஸை கொடுக்குது. இந்த சூழ்நிலையில தான் இந்த பதிமூணு முதலீட்டாளர்களும் வந்து இந்த பணத்தை ஜியோ பிளாட்ஃபார்ம்ஸ்ல முதலீடு செய்யறாங்க. நாம இதை எப்படி புரிஞ்சுப்போம்? ரிலையன்ஸ் தங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பங்குகளை முதலீட்டாளர்களுக்கு விற்றது அப்படிதானே நினைச்சுப்போம். நடந்தது வேறு. JIO Platforms வந்த முதலீட்டாளர்களுக்கு புதிய பங்குகளை இஷ்யூ பண்றாங்க. இஷ்யூ பண்ணிட்டு அந்த பணத்தை ரிலையன்ஸுக்கு திருப்பி கொடுத்துட்றாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னாக்கா அந்த ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸை ரெடீம் பண்ணிடுறாங்க. இப்படி பண்ணும்போது வருமான வரி தவிர்க்கப்படுகிறது. இது சட்டப்படி மிகச்சரியானது, இதுல எந்த குறையும் நம்ம சொல்ல முடியாது. ஆனா இதே ரிலையன்ஸ் இந்த பங்குகளை கன்வெர்ட் பண்ணிட்டு வித்திருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் கோடி வரி அரசுக்கு கிடைச்சிருக்கும். அங்கதான் இந்த ஸ்ட்ரக்சரிங் மிக தெளிவாக ரிலையன்ஸுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது. இந்த ஸ்ட்ரக்சரிங் ஏதோ இன்னைக்கோ நேத்திக்கோ வந்ததில்லை, இது தொடர்ந்து இயங்கக்கூடிய ஒரு வருமான வரி சட்டம் தான்.
Equity கேபிட்டல் ஸ்ட்ரக்சர் பண்ணும்போது நிறைய நிறுவனங்கள் கோட்டை விட்டுருவாங்க. அப்படி எதுவுமே செய்யாம ரொம்ப நுணுக்கமா பிளான் பண்ணி தான் ரிலையன்ஸ் இதை பண்ணதாக எனக்கு தோன்றுகிறது. அதுவும் இந்த ஜியோ பிளாட்ஃபார்ம்ஸே ஓராண்டுக்குள்ள நிறுவப்பட்ட ஒரு புதிய நிறுவனம். அதை நிறுவும் போதே இந்த பணம் டெம்பரரி தான், இந்த one point seven seven lakh crores நம்ம டெம்பரரியாக தான் கொடுக்குறோம், வெளியிலிருந்து முதலீட்டாளர்கள் வருவார்கள், அவங்க கிட்ட புதிய பங்குகளை விற்றுவிட்டு இதை நம்ம திருப்பி எடுத்துக்கலாம் அப்படின்னு ரிலையன்ஸ் தெளிவாக பிளான் பண்ணியிருக்கு. இந்த முதலீட்டாளர்கள் நம்மை போல ரெசிடென்ட் இந்தியன்ஸா இருந்தாக்கா அப்போ அந்த பணத்துக்கு ரிலையன்ஸ் டாக்ஸ் கட்டி இருக்கணும், அதுதான் சட்டம். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய முதலீட்டாளர்கள் வந்தால் அவங்க போடக்கூடிய பணத்துக்கு தான் இந்த கன்செஷன் அவைலபிள். ஸோ அந்த ஸ்ட்ரக்சர் பண்ணும்போதே நாம one point seven seven lakh crores பிளாட்ஃபார்ம்ஸுக்கு கொடுப்போம், ஓர் ஆண்டுக்குள்ள அல்லது ரெண்டு ஆண்டுக்குள்ள இந்த பணத்தை வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மூலம் அந்நிய முதலீடாக நம்ம வாங்கிக்குவோம், அப்போ நமக்கு திருப்பி கொடுத்துக்குவோம் அப்படின்னு ரிலையன்ஸ் தெளிவாக பிளான் பண்ணி பண்ணதாகத்தான் இதிலிருந்து புரிகிறது. நிறுவனங்கள் பெரிய பெரிய திட்டங்களை வகுக்கும் போதும் பெரிய ப்ராஜெக்ட்ஸை போடும் போதும் இந்த ஸ்ட்ரக்சரிங்ல ரொம்ப நுணுக்கமான ஒரு பார்வையை அவங்க ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி பண்ணாம போகும்போது லேட்டர் ஸ்டேஜில் அவங்க பங்குகளை விற்கும் போதோ அல்லது கேபிட்டல் ஸ்ட்ரக்சரிங்கை மாக்கும் போதோ ஓனர்ஷிப்பை சேஞ்ச் பண்ணும் போதோ வரி அதிகமாக கட்ட வேண்டிய இடத்திற்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். ரொம்ப கிளியர் ஃபோர்சைட்டோடையும் கிளாரிட்டியோடையும் திங்கிங்கோடையும் ரிலையன்ஸ் இந்த ஜியோ பிளாட்ஃபார்ம்ஸை முன்னெடுத்ததாக இதிலிருந்து நமக்கு தெளிவாக தெரிகிறது. இது போன்ற நுணுக்கமான விஷயங்களை நம்ம தொடர்ந்து முதலீட்டு களம்ல உங்களோடு பேசுவோம். இது உங்கள் களம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். நன்றி.